கோவையில் நடைபெற்ற பதினாறாவது தேசிய அளவிலான வீல்சேர் வாள்வீச்சு போட்டி துவக்கம். வீல்சேர் பெடரேஷன், இந்திய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு அமைப்பு, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுச் சங்கம் மற்றும் Rotary Club of Coimbatore Foundation சார்பில் பதினாறாவது தேசிய அளவிலான இருநூறு மாற்றுத்திறனாளி வீரர்கள் பங்கேற்கும் வீல்சேர் வாள்வீச்சு போட்டி துவங்கியது. Rotary Club of Coimbatore Foundation, wheelchair federation, இந்திய மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு அமைப்பு, தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டுச் சங்கம் மற்றும் ஆர்சிசி சென்ட்ரல் ஆகியவற்றுடன் இணைந்து பதினாறாவது தேசிய அளவிலான சக்கர நாற்காலி வாள்வீச்சு போட்டியை நடத்துகின்றது. கோவை கேபிஆர் கல்லூரியில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் இப்போட்டியை கேபிஆர் நிறுவனங்களின் தலைவர் கே பி ராமசாமி, பிசிஐ துணைத் தலைவர் ஆர் சந்திரசேகர், திட்டத் தலைவர் ஏ காட்வின் மரியா விசுவாசம் முன்னிலையில் போட்டியை மாவட்ட கவர்னர் நியமனம் செல்லா கே ராகவேந்திரா துவக்கி வைத்தார். இதில் இருநூறு மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர். கேபிஆர் கல்வி நிறுவனங்களின் முதல்வர் சரவணன், ஏ ஓ சபரி, பிசிஐ முன்னாள் பொதுச் செயலாளர் ஜே சந்திரசேகர், அர்ஜுனா விருது பெற்ற எம் மகாதேவா, டிஎன்பிவிஏ செயலர் ஆல்பர்ட் ஜி எஸ், கர்நாடகா விளையாட்டு சங்கத்தின் R Mahesh Gowda, Kirubakaran Raja, doctor Saran Sharmila, R C C central தலைவர் அஸ்வின், ஆர்சிசி சென்ட்ரல் செயலர் சுப்பு மற்றும் பிற முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர். போட்டியின் நிறைவு விழா மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கேபிஆர் நிறுவனங்களின் வளாகத்தில் நடைபெறுகிறது. வெற்றி பெற்றவர்களுக்கு பி டி ஜி ராஜசேகர் விருதுகளையும் பரிசுகளையும் வழங்கி கௌரவிக்க உள்ளார்.
வணக்கம், நான் ரொட்டேரியன் காட்வின், சேர்மேன், பதினாறாவது wheel chair federation fencing competition நடத்தும் போட்டிகள் இன்று மார்ச் இருபத்தி ஓராம் தேதி கேபிஆர் வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியானது இன்று எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் நாமினி செல்லா கே ராகவேந்திரன் அவர்கள் இந்த போட்டியை இனாகரேட் பண்ணார். அவருடன் இணைந்து பிசிஐயின் வைஸ் சேர்மன் ஜே சந்திரசேகரன் சாரும் இணைந்திருந்தார். இந்த போட்டியை வந்து ரோட்டரி நடக்கக்கூடிய முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளை வந்து ஊக்கப்படுத்துவதற்காகவே இந்த போட்டி நடைபெறுகிறது. இது வந்து ஒரு நேஷ்னல் லெவல் ஈவெண்ட்டுங்க. இந்த போட்டியில் வந்து இவங்க வந்து பல நாள் இந்த அத்லெட்ஸ் வந்து பல போட்டிகளில் கலந்துட்டு இறுதியாக இந்த நேஷ்னல் லெவல் ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்க வந்திருக்கிறாங்க. இதிலிருந்து தான் வந்து ஆசிய போட்டிகளுக்கு தேர்வு நடைபெறுகிறது. இது போக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, இந்த போட்டியில் வந்து வெற்றியாளர்களுக்கு ஊக்கத்தொகையும் பரிசு தொகையும் தர இருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு வந்து ட்ராஃபியை வந்து இருபத்தி நாலாம் தேதி மார்ச் அன்னைக்கு எங்களுடைய முன்னாள் ஆளுநர் திரு ராஜசேகர் அவர்கள் தலைமையில் வந்து நம்ம கொடுக்க இருக்கிறோம். எங்களுடன் இணைந்து திரு வரதராஜன் அவர்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சென்டினியலுங்க, Rotary Club of Coimbatore Central மற்றும் வீல் சேர் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா உடைய நபர்கள் எங்களுடைய இருந்திருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Rotary Mister Albert, doctor V Albert, பேரா ஒலிம்பிக் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனுடைய பிரசிடென்ட் இங்கே எங்கள் கூட சேர்ந்து இருக்கிறாருங்க. பல இன்னைக்கு வந்து முக்கிய நபர்கள் வந்து பல பேர் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. Rotary Club of Coimbatore downtown நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றுத்திறனாளி திறனாளிக்கான போட் ஈவெண்ட்டுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நடத்தி வரீங்க. எங்களுடைய லிம் டு ரன் ப்ராஜெக்ட், அதாவது முட்டிக்கு மேலே இருக்கக்கூடிய பிசிஎல் ஏசிஎல் டேருக்கு நாங்கள் வந்து இலவசமாக சர்ஜரிஸ் பண்ணிட்டு வரோம். அந்த சர்ஜரிஸ் வந்து நாங்கள் வந்து உங்ககிட்ட எடுத்து சொன்னப்போ நீங்களும் நல்ல விதமாக எங்களுக்கு பப்ளிசைஸ் பண்ணி கொடுத்தீங்க. அது மூலியமாக இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பதினாறு பயனாளிகள் வந்து அதுலேருந்து வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த போட்டியும் நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் எங்களுக்கு வந்து பப்ளிசைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறன் திறனாளிகள் வந்து எந்தவித தாழ்வு மனப்பான்மையும் இல்லாமல் முழு அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தோட வீல் சேர் ஃபென்சிங் காம்படிஷனில் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் கலந்துக்க வேணுங்கிறத எங்களுடைய நோக்கம். ஏன்னா கோ இந்த தமிழ்நாட்டிலேருந்து பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு மூன்று பேர் வந்து ஆசிய அளவில் வந்து காமன்வெல்த் போட்டியில் வந்து மெடல்களை வந்து வென்றிருக்கிறார்கள். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இனி பல பேர் பல மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த போட்டிகளில் வந்து கலந்துக்கணும். கோயம்புத்தூர் டவுன் டவுன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா த்ரோபால் போட்டிகள், எரி பந்து போட்டிகள் மற்றும் பல போட்டிகள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காகவே நடத்தி கொண்டு வருகிறது. இது முழு முழு வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் திறனாளிகளாக நாங்கள் உருவாக்குவதே வந்து எங்களுடைய லட்சியம். நாங்கள் டிசம்பர் மூன்றாம் தேதி மாற்றுத்திறனாளிகள் நாளன்று உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், நீங்களும் அதை கவரேஜ் பண்ணி கொடுத்தீங்க. நாங்கள் கேலிபர்ஸ் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எட்டுலேருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நாங்கள் கேலிபர்ஸ் கொடுத்து கொண்டு வருகிறோம். ஸோ அந்த ஒரு நிகழ்வுக்கும் நீங்கள் நல்லா கவரேஜ் கொடுத்தது மூலியமாக இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு குழந்தைகள் இந்த ஆண்டு மட்டும் பயன்பெற்றிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இனியும் வரக்கூடிய காலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நாங்கள் வந்து நிறையா ஆர்வமான ப்ரோக்ராம் வந்து பண்ண இருக்கிறோம். கோவையிலேயே வந்து இங்கே ஜெயபிரபா எங்களோட இணைந்திருக்காங்க, மோகன் எங்களோட இணைந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பேரா ஒலிம்பிக் வாலிபால் பிளேயர்ஸுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேர்டோன் ஒரு அசோசியேஷன் மூலியமாக கோவையில் ராம்நகரில் வந்து ஒரு பள்ளியை எடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து ரோட்டரியோட இணைந்து இவங்க பண்ண இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் வந்து நாங்கள் வந்து உருவாக்குறதே வந்து ரோட்டரியோடைய முழு நோக்கம். ஸோ உங்களுடைய ஆதரவோட ஆதரவுடன் நிறைய பேர் பெனஃபேக்டர்ஸ் வந்து எங்களோட இணைஞ்சு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் ஒரு ஸ்போர்ட் காம்ப்ளெக்ஸ், மாற்றுத்திறனாளிகளுக்காகவே ஒரு ஸ்போர்ட் காம்ப்ளெக்ஸ் வந்து நாங்கள் உருவாக்கி ஒரு சிறப்பான ஒரு மாற்றங்களை உருவாக்கும் திறனாளிகளை வந்து உருவாக்குறதுக்கு இந்த சமுதாயத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்க முடியும்.